சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சித்ரா பௌர்ணமியை பற்றி. சித்ரா பௌர்ணமி அப்படின்றது புராணங்கள்ல சித்திரகுப்தன் பிறந்த நாள். நம்மளோட பாவ புண்ணிய கணக்குகளை ஒண்ணு விடாம எழுதி வச்சு நம்மளோட உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நாம நரகத்துக்கு போக போறோமா இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போக போறோமா அப்படின்றத நிர்ணயிக்கிறது இந்த சித்திரகுப்தன் கையில இருக்கக்கூடிய கணக்கு புத்தகத்துல தான் இருக்கு. புராண கதை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். தமிழ் வருஷத்தோட முதல் மாதமான சித்திரை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம் தான் சித்ரா பௌர்ணமி திருநாளா நம்ம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த தினத்துல குறிப்பா சித்திரகுப்தரை வழிபடணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. இன்றைய தினம் தான் சித்திரகுப்தனோட பிறந்த நாள்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒரு அழகான ஓவியத்தை பார்த்து ரசிச்சு மகிழ்ந்த பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட இந்த ஓவியத்தை உயிர்ப்பிச்சு கொடுங்கன்னு கேட்காங்க. சிவபெருமானும் தன்னோட மூச்சு காற்றால உயிர்ப்பிச்சு கொடுத்தாரு. சித்திரம் மூலமா பிறந்ததுனால சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பிறந்ததுனால சித்திரகுப்தன்னு அழைக்கப்பட்டாரு. அவர் தான் யம தர்மராஜா கிட்ட பாவ புண்ணிய கணக்கு எழுதுற எழுத்தரா பணியாற்றுபவர் அப்படின்னு சொல்லுது புராணம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு என்ன சிறப்புன்றதை பத்தி பார்ப்போம். இந்திரன் பாப விமோச்சனம் வேண்டி எல்லா சிவ தலங்களையும் போய் வணங்கிட்டு வரக்கூடிய நிலையில மதுரை சொக்கநாதரை தரிசனம் செஞ்சு பாப விமோச்சனம் பெற்ற புண்ணிய நாள் தான் சித்ரா பௌர்ணமி. சீதாராமர் வனவாசம் முடிஞ்சு நகருக்கு திரும்பிய நாள் தான் சித்ரா பௌர்ணமி. மதுரை வைகை கரையில கள்ளழகர் எழுந்தருளிய நாள் சித்ரா பௌர்ணமின்னு புராணங்கள் சொல்லுது. செவ்வாய் தோஷம் நீங்கிறத பத்தி பார்ப்போம். நவக்கிரக கேதுவோட தேவதை தான் சித்திரகுப்தர். அதனால கேதுவோட தோஷங்கள், தடைகள், குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்துடும். கடன் பிரச்சனைகள், சத்ரு துன்பங்கள் நீங்கி சுலபமா முடிஞ்சிடும். நவக்கிரக தோஷங்கள், பாவ விமோச்சனம் நீங்கும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கிறது. தொழில் தடை நீங்கி தொழில் மேன்மை கிடைக்கிறது. செவ்வாயோட நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறதுனால செவ்வாய் தோஷம் நீங்குது. தோஷங்கள் போக்கக்கூடிய சித்திரகுப்தனை பத்தி பார்ப்போம். நவ கிரகங்கள்ல ஒன்றான கேதுவுக்குரிய பிரத்யேக தேவதையா சித்திரகுப்தனை சொல்லுவாங்க. ஞான காரணான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயிச்சு கொடுக்கிறவரு. ஒருத்தர் ஜாதகத்துல கேது சரியில்லை அப்படின்னா நிறைய பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் வரும். அதனால தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவ மாதிரி கொடுப்பவர் யாரும் இல்ல, கேதுவை போல கெடுப்பார் யாரும் இல்லைன்னு சொல்லுது. இப்பேற்பட்ட கேது பகவானோட தொல்லையில இருந்து விடுபடுறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவையாவது சித்திரகுப்தனை வணங்கணும்னு சொல்லுது சாஸ்திரம். ஸ்ரீ வாஞ்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாதர் திருக்கோவில் யமதர்மராஜனுக்கும் சித்திரகுப்தருக்கும் தனி சன்னதி உண்டு. காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தருக்கு கோவில் இருக்கு. இங்க இவர் தரிசனம் செய்யறதுனால வாழ்க்கையில நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.